ஹாய் காய்ஸ், கண்ணு தெரியாத நம்ம கதாநாயகிக்காக சாகர் வரைக்கும் போற கதாநாயகனோட காதல் கதையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த திரைப்படத்தோட பேர் வந்து ஆல்வேஸ் லவ். இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்துல நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்கன்னா, இவர் தண்ணி கேனெல்லாம் ஒவ்வொரு வீட்லயே எடுத்து போட்டுட்டு அதுக்கு தேவையான அமௌண்ட் எல்லாம் வாங்கிட்டு அந்த கடையில வந்து காசு கொடுத்து அவர் சம்பளம் கொடுத்து கொஞ்சம் காசு வாங்கிட்டு அங்கிருந்து வேகமா ஒரு இடத்துக்கு ஓடி போவான். எங்க ஓடி போவான்னு பாத்தீங்கன்னா, மூணாவது ரெண்டாவது வேலையை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றதுக்காக தான் இவன் ஓடி போவான். ரெண்டாவது வேலை என்னவா இருக்கும் பாத்தீங்கன்னா, கார் பார்க்கிங் எங்க பாத்தீங்கன்னா இங்க நைட் ஷிஃப்ட் ஒர்க் வந்து இவன் பார்த்துட்டு இருப்பான். இந்த நைட் ஷிஃப்ட் பார்க்கும்போது காலையில ஒரு தாத்தா ஏற்கனவே இந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனோடனே அந்த வேலையை வந்து இந்த பையனுக்கு வந்து கொடுப்பாரு. இந்த பையன்ட்ட வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப கம்பெனிக்காக உழைக்காத, உனக்காகவும் கொஞ்சம் உழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வேலையில இருந்து அப்போ கிளம்பி போயிருவாரு. இப்போ இவன் எப்போ போல நைட்டு பார்க்கிங்ல உட்காந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது இவன் பார்க்கிங்ல வந்து ஒரு டிவி இருக்கும். டிவியில ஒரு சின்ன ப்ரோக்ராம் பார்க்கறதுக்காக தினமும் ஒரு பொண்ணு வந்து பார்க்க வரும். அந்த பொண்ணுக்கு ரெண்டு கண்ணு தெரியாது. அந்த கதை பொண்ணு தான் நம்ம கதாநாயகி. அந்த பொண்ணு எப்பவுமே அங்க இருக்கிற தாத்தா கூட உட்காந்து அந்த சேனல்ல உள்ள ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருப்பான். இப்போ இந்த தாத்தா வேலையை விட்டு போனது இந்த பொண்ணுக்கு தெரியாதனால எப்போ போல அந்த தாத்தா தான் இருக்காரு போல சொல்லிட்டு அவ கையில இருக்க ஸ்நாக்ஸ் எல்லாம் அந்த தாத்தா கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம கதாநாயகிட்ட கொடுப்பா. கொடுத்துட்டு என்ன சொல்லுவானா, இதெல்லாம் பிடிங்க அந்த சேனல் வாங்கி அப்படின்னு சொல்லும்போது, இல்ல நீங்க நினைக்கிற ஆள் போயிட்டாரு அப்படின்னு டக்குன்னு அவர் வேலையை விட்டு போயிட்டாரா, என்கிட்ட சொல்லவே இல்லை, நீங்க யார் அப்படின்னு, இந்த வேலைக்கு நான் தான் புதுசா வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதாநாயகி சொல்லும்போது சரி ஓகே சாரி நான் தெரியாம வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதாநாயகி அங்கிருந்து அந்த இடத்த விட்டு கிளம்ப போவாங்க. அப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே உங்களுக்கு தான் வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்க, நீங்க மழை நிக்கிற வரைக்கும் வேணா அந்த ப்ரோக்ராம் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இல்லையா அப்படிங்கிறோன்னே, எனக்கு இதுல எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை, நீங்க எப்போ போல அந்த நியூஸ் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த ப்ரோக்ராமை ஹீரோ ஹீரோயினும் உட்காந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டே இருக்கும்போது அடுத்த நாள் நெக்ஸ்ட் டேயும் இதே மாதிரி திருப்பி ப்ரோக்ராம் பார்க்கறதுக்காக வரும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி உருவாயிரும். அப்போ வந்து ஹீரோ கிட்ட நம்ம கதாநாயகி என்ன கேட்பாங்கன்னா, இந்த ஜன்னலை கொஞ்சம் திறக்கிறீங்களா, எனக்கு இந்த ரூம் குள்ள ஏதோ பேட் ஸ்மெல் அடிச்ச மாதிரி இருக்கு, எனக்கு பேட் ஸ்மெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லும்போது கதாநாயகன் கால கீழே பார்ப்பான், அவனோட ஷூல இருக்கிற பேட் ஸ்மெல் தான் வெளியே வர ஆரம்பிச்சிடும். உடனே இவன் ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு ஜன்னலையும் திறந்து விட்டுருவான். இதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன கேட்கணும், நீங்க என்ன வேலை பார்க்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் சும்மா காலையில நைட்டுக்கு வந்து கேன் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அந்த அவளோட பேரை சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணும். இன்ட்ரடியூஸ் பண்ணா உங்க நேம் இங்க சொல்லி அப்படின்னு நான் அது இன்னொரு நாள் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கிளம்பி போயிடும். கிளம்பி போனதுக்கு அப்புறம் டக்கு நம்ம ஹீரோ என்ன பண்ணுவார்னா, அவர் காலை போட்டு அந்த ஷூவை தூக்கிட்டு போய் மறுபடியும் துவச்சி நீட்டா ஷூ வந்து ரெடி பண்ணுவாரு. ரெடி பண்ணி அடுத்த நாள் வந்து நார்மலா எப்பவும் போல அந்த பொண்ணு கூட உட்காந்து பேசும்போது அந்த பொண்ணு என்ன சொன்னா, இன்னைக்கு சூப்பரான ஸ்மெல் இங்க வருது, நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கும்போது, இல்ல நான் ஒன்றும் பண்ணல, எப்பவும் போல என் ஷூ வந்து கழுவி இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்ணுவார்னா, ஒரு காலத்துல மிகப்பெரிய பாக்ஸரா இருந்திருப்பாரு. இவர் ஒரு இடத்துல பாக்ஸிங் பிராக்டிஸ் பண்ணி பாத்துருமா அந்த இடத்துக்கு திருப்பி போவாரு. திருப்பி போனோன்னா இவரோட சீனியர் அண்ணன் என்ன சொல்லணும்னா, டேய் நீ வந்துட்டியா, நீ உன்னை பார்க்காம எத்தனை நாள் இருந்துச்சு, வா கோச்சை பாரு அப்படின்னு சொல்லும்போது கோச் என்ன சொல்லுவாருன்னா, திருப்பி நீ பிராக்டிஸ் பண்ண வேண்டியது அப்படின்னு, இல்ல நான் பிராக்டிஸ் எல்லாம் விட்டுட்டேன், இனிமே நான் பாக்ஸிங் பண்றதா இல்ல அப்படின்னு கோச் அந்த இடத்துல அவனை அடிப்பாரு. அடிச்சதுக்கு அப்புறம் அங்க உள்ள ஒரு சீனியர் டைம் ஏற்கனவே மோதி ஜெயிச்சிருப்பான். அந்த பையன் தான் இப்ப அங்க பெஸ்ட் பிளேயரா இருப்பான். அவன் வந்து நம்ம ஒரு மேட்ச்ல ஆடணும் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நான் பாக்ஸிங் பண்றது இல்ல அப்படின்னு சொன்னோட கோச் இவனே எதுக்குலாம் உள்ள விடுறீங்க, வெளியே அனுப்புங்கன்னு சொல்லி ஹீரோ வந்து வெளியே அனுப்பிடுவாரு. வெளியே அனுப்புறோம்னா திருப்பி ஹீரோ எப்பவும் போல நம்ம கதாநாயகி வந்து பார்க்கும்போது கதாநாயகி என்ன கேட்பானா, சரி ஓகே இன்னைக்கு நான் எப்பவும் போல ப்ரோக்ராம் பார்த்துட்டேன், நம்ம நாளைக்கு மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோயின் எப்பவும் போல வெளியே அந்த இடத்துல நடந்து வரும்போது ஹீரோய்க்கு நீங்க பின்னாடி ஒரு கார் வந்து மோதிர மாதிரி வந்துடும். உடனே இவன் என்ன பண்ணுவானா, பக்கத்துல இருக்கிற கூல் ட்ரிங்க்ஸ் கடை இருக்கும், அங்க கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வெளியே அடிக்க அந்த கூல் ட்ரிங்க்ஸ் மேல இவ தெரியாம விழுந்ததுல அந்த கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கீழே விழுந்து உடஞ்சிடும். இவளுக்கு சின்னதா அடிபட்டுரும். இதை பார்த்த கதாநாயகன் டக்குனு அங்கிருந்து வந்து கூல் ட்ரிங்க்ஸ் கடைக்காரன்ட்ட கொஞ்சம் காசை கொடுத்து நான் வர வரைக்கும் நீ பார்க்கிங் பாரு, இவளை நான் ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம கதாநாயகி வந்து ஹாஸ்பிட்டலுக்காக கூட்டு போவான். கூட்டு போன இடத்துல கதாநாயகிக்கு எல்லாமே சரி பண்ணதுக்கப்புறம் கதாநாயகி வந்து அப்பதான் உன் பேர் என்னன்னு ஹீரோ கேட்கும்போது ஹீரோ தன்னோட பேரை வந்து கதாநாயகிட்ட முதல் தடவை சொல்லுவான். இப்படியான ஒரு பேர் இருக்குமா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவான். இதுக்கப்புறம் ஹீரோ வந்து ஹீரோயினியை வீட்டுல டிராப் பண்றதுக்காக போகும்போது ஹீரோயினியால நடக்க முடியல, ஏன்னா காலில் ரொம்ப அடிபடும். உடனே அப்ப ஹீரோ என்ன பண்ணுவானா, சரி இரு நான் உன்னை தூக்கிட்டு போறேன் சொல்லும்போது இல்ல என்ன நீ தூக்கிட்டு நடந்துடா உனக்கு தான் கஷ்டமா இருக்கும் அப்படின்னா பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கொஞ்ச நேரத்துக்கு ஹீரோயினியை தூக்கிட்டு போவான். அதுக்கப்புறம் சென்னை எக்ஸ்பிரஸ்ல காட்டுற ஒரு பெரிய மாடிப்படி மாதிரி ஒன்று காட்டுவாங்க. அது ஃபுல்லா ஹீரோ தூக்கிட்டு போயிட்டு அவளை தன்னோட வீட்டு வாசல வந்து இறக்கி விட்டதுக்கு அப்புறம் ஹீரோயினி திருப்பி என்ன கேட்பானா, நீ ஒரு யங்ஸ்டர் தானே, என்னை இவ்வளவு தூரம் தூக்கிட்டு இருக்க, நீ இவ்வளவு டயர்ட் ஆயிட்டு அப்படின்னு கேட்கும்போது உனக்கே தெரியலையா எவ்வளவு பெரிய படிக்கட்டா நான் நடந்து வந்தேன், எனக்கு எப்படி உடம்புலாம் வலிக்கும் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே நான் இதை உன்கிட்ட கேட்கலாமான்னு எனக்கு தெரியல, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னா என்ன ஹெல்ப்னு சொல்ல நான் பண்றேன் அப்படின்னு சொன்னா ஹீரோயின்ஸை வந்து வாஷ் பண்ணும்போது அவளோட வாஷிங் மிஷின் வந்து ப்ராப்ளம் வந்து தண்ணி எல்லாம் வெளியே வந்திருக்கும், அதை மட்டும் எனக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி தர முடியுமா அப்படிங்கும்போது சரி ஓகே நான் க்ளீன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி கொடுப்பான். க்ளீன் பண்ணி கொடுக்கும்போது ஹீரோயினோட அண்டர் வராங்க தான் இருக்கும். அதை எடுத்து கையில கொடுத்துட்டு இதை நீ பத்திரம் பார்த்தோம்னா அவ வெக்கப்பட்டு ஹீரோக்கு வந்து கொஞ்சம் கையை தொடக்கிறதுக்காக துணி கொடுப்பான். இதுக்கப்புறம் ஹீரோயினி நீ எனக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்க, உனக்கு ஒரு சின்ன பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிட்ட ஒரு மியூசிக் கன்வென்ட் பாக்குறதுக்காக ஒரு டிக்கெட் வந்திருக்கும். அந்த டிக்கெட் கொடுத்து நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட போய் பாரு அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு ஹீரோ அப்பதான் என்ன சொல்லுவானா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிக்கிற யாருமே இல்ல அப்படின்னு சொல்லும்போது நான் வேணா உன் கூட மியூசிக் பாக்குறதுக்காக வரட்டான்னு சொல்லிட்டு ஹீரோயினி டக்குன்னு அடுத்த நாள் ரொம்ப டிப் டாப்பா ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் மாத்திட்டு ஜம்முன்னு ஒரு அழகா மேக்கப்லாம் போட்டு ஹீரோவோட வந்து மியூசிக் பாக்குறதுக்காக போவா. இவங்க ரெண்டு பேரும் இப்ப மியூசிக் பாக்குறதுக்காக போகும்போது மியூசிக் நல்லா பார்த்துட்டு அந்த அதை என்ஜாய் பண்ணிட்டு அங்க இருக்கவங்க பாத்தீங்கன்னா ஹீரோ நிறைய சொல்லுவாங்க, சொல்றதெல்லாம் ஹீரோனி கேட்பாங்க. இதுக்கப்புறம் ஹீரோனி வெளியே கூட்டு வரும்போது ஹீரோனி என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் இது மாதிரி மியூசிக் கன்வென்ட் நான் பார்த்து இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சரி சாப்பிடுமா அப்படிங்கும்போது கண்டிப்பா சாப்பிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு ஹோட்டல் உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்ப ஹீரோயினி வந்து ஹீரோ பத்தி நீ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கும்போது நான் தான் அன்னைக்கே சொன்ன வாட்டர் can போட்டுருக்கேன், நான் இப்போ கேட்கல, இதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருந்தபோது டக்குன்னு அது உனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஒரு மாதிரி ஹீரோயின்ட்ட கொஞ்சம் வெடுக்குன்னு பேசுறோம். பேசணும்னா ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிருக்கும். உடனே ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா சரி ஓகே லேட் ஆயிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகும்போது ஹீரோயினிட்டு அப்படி பேசிட்டோன்னே இவனுக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கும். உடனே ஹீரோயின்ட்ட போய் இவன் திருப்பி அவ வீட்டுல வச்சு என்ன சொன்னா, என்ன மன்னிச்சிட்டு நான் தெரியாம பேசிட்டேன், நீ சொல்ற மாதிரி நான் இப்போ வந்து தண்ணி கேன் போட்டிருந்தேன், பட் இதுக்கு முன்னாடி நான் பெரிய பாக்ஸிங் பிளேயரா இருந்தேன், எனக்கு பாக்ஸிங் தான் எல்லாமே இருந்துச்சு, பட் ஒரு சின்ன பிரச்சனைனால நான் என் பாக்ஸிங் வந்து விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீலா பேசான். சரி ஓகே இதை பத்தி நீ எதுவும் யோசிக்காத சொல்லிட்டு ஹீரோயினி தன்னோட ரூம்குள்ள வந்து போயிருவா. ஹீரோயினி ஒரு ஆபீஸ்ல வேலை பாப்பா தெரியுமா, அந்த ஆபீஸ்ல உள்ள மேனேஜர் வந்து ஹீரோயினிட்ட மிஸ்பிஹேவ் 2-3 தடவை பண்ணிருப்பான். இவன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா ஹீரோயினியை எப்படியாவது அவகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு மறுபடியும் ரொம்ப முயற்சி பண்ணிருப்பான். ஹீரோயினியும் முடிஞ்ச அளவு இவங்கிட்ட இருந்து நவுண்டு நவுண்டு வந்துட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் எப்பவும் போல நம்ம ஹீரோட்ட வந்து பார்க்கிங்ல போய் அவனோட கூட உட்காந்து ப்ரோக்ராம் பார்த்துட்டு அவங்க கிளம்பும்போது நீ நாளைக்கு ஃப்ரீ அப்படிங்கும்போது எதுக்காக அப்படிங்கும்போது இல்ல எனக்கு கொஞ்சம் வெளியே போகணும், என்னை கூட்டு போக முடியுமா அப்படிங்கும்போது கண்டிப்பா நான் உன்னை கூட்டு போறேன், எங்க போகணும்னு சொல்லிட்டு காலையிலேயே ஹீரோயினியை பாக்குறதுக்காக ஒரு சின்ன லேப்ரடார் வந்து வாங்கிட்டு போய் இதை உன் கூட வச்சுக்கோ, இது எப்பவுமே உனக்கு துணையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு டாக் வந்து கையில கொடுப்பான். கொடுத்தோன்னா அதை ஹீரோயினை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா வெளியே ஒரு பீச்சில் போய் உட்காந்து இயற்கை அழகெல்லாம் ரசிச்சு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்பவே நல்லா இருப்பாங்க. அப்ப இவங்க ரெண்டுத்துக்குள்ள பிடிக்கிற மாதிரி இருக்கும். உடனே ஹீரோ என்ன பண்ணுவானா, இதை ஹீரோயின்ட்ட சொல்லணும்னு நினைக்கும் போது ஹீரோவோட மாஸ்டரும் அவரோட ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவானா, மறுபடியும் ஹீரோட்ட வந்து பாக்ஸிங் விளையாட சொல்லி பேசுவாங்க. பட் ஹீரோ என்ன சொன்னா, என்னால பாக்ஸிங் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லுவான். எதுக்காக நீ விளையாட முடியாதுன்னு சொல்ற, சரி சில வருஷத்துக்கு முன்னாடி நீ எங்க போன அப்படிங்கும் போது நான் 4 வருஷம் 6 மாசமா ஜெயிலுக்குள்ள இருந்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவான். அதாவது இவன் பாக்ஸிங் கிளாஸ்ல இருந்து வெளியே போன அப்புறம் ஒரு கம்பெனி கீழே போய் கலெக்ஷன் ஏஜென்டா ஒர்க் பண்ணிருப்பான். அப்போ காசு யாரெல்லாம் தரலையோ அவங்களெல்லாம் அடிச்சு வாங்குற மாதிரி இவன் வேலை இருந்திருக்கும். அப்படி வாங்கினதுல இவன் கண்ணு முன்னாடியே ஒருத்தர் வந்து தீ குளிச்சு இறந்துருவாரு. இதனாலதான் நம்ம ஹீரோ வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி 4 வருஷமா ஜெயில இருந்திருப்பான். இதனாலதான் நான் யாரையும் அடிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லி நம்ம கோச்சிட்ட சொல்லும்போது கோச்சுக்கு என்ன சொல்றேன்னு தெரியாது. இதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இவன் கதாநாயகியை பாக்குறதுக்காக கதாநாயகியோட வீட்டுக்கு வந்து போவான். கதாநாயகி வீட்டுக்கு போகும்போது கதாநாயகி ஒரு கம்பெனில ஒர்க் பண்ண அவன் பாஸ் வந்து கதாநாயகிட்ட மிஸ்பிஹேவ் பண்றேன்னு சொன்னா இவன் கதாநாயகி வீட்டுக்கு போயிட்டு அவன் என்ன பண்ணுவான், அந்த பாஸ் கதாநாயகிட்ட ஃபுட் இருக்கா காஃபி இருக்கா அப்படிங்கிற மாதிரி சும்மா கேட்டு வீட்டுக்குள்ள போய் கதாநாயகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண போற நேரத்துல டக்குன்னு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள போயிடும். போயிட்டு அந்த பாஸை இழுத்து அடி அடின்னு அடிச்சு நொறுக்கி மூஞ்சி இதெல்லாம் உடைச்சோம். உடைச்ச அப்புறம் கதாநாயகிட்ட என்ன சொன்னா, இந்த கம்பெனில நீ இன்னும் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறியா, எதுக்காக நீ இன்னும் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுற அப்படிங்கும்போது வேற என்ன செய்ய சொல்ற, எனக்கு கண்ணு தெரியாது, எனக்கு வேற எங்க வேலை கொடுப்பாங்க, நீ என்ன நல்லா பாத்துக்கிறியா, உன்னால முடியாதுல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதாநாயகிட்ட பேசும்போது கதாநாயகனுக்கு என்ன சொல்றேனே தெரியாது. டக்குன்னு அவன் திருப்பி என்ன சொன்னா, உன்னை நான் நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இவன் என்ன பண்ணுவானா, தன்னோட மாஸ்டர் கிட்ட போய் சொல்லுவான், நான் திருப்பி பாக்ஸிங் விளையாட வரேன், எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி திருப்பி பாக்ஸிங் விளையாடுறதுக்காக இவன் உள்ள போகும்போது மாஸ்டருக்கு ரொம்ப சந்தோஷமா இவனை சின்ன சின்ன பாக்ஸிங் மேட்ச்ல தான் இவர் இறக்கி விடலாம், இவருக்கு தேவையான பிராக்டிஸ் எல்லாமே இவர் கொடுத்துட்டு இருப்பாரு. இவர் கொடுத்துட்டு போது திருப்பி இவன் ஹீரோயின் வந்து மீட் பண்ணும்போது ஹீரோயின் என்ன சொல்லுவானா, நான் வேலையை விட்டுட்டேன், எதுக்காக அப்படிங்கும்போது நீ தான் என்ன பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டல அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இவன் எப்பவுமே நல்லா பாக்ஸிங் விளாண்டு அதுல கிடைக்கிற காசெல்லாம் நம்ம கதாநாயகியோட செலவுக்கு வந்து செலவு பண்ணுவான். செலவு பண்றது மட்டும் இல்லாம கதாநாயகியோட வீட்டை வந்து கதாநாயகிக்கு ஏத்த மாதிரி அவ வீட்டை வந்து இவ அவளுக்கு ஏத்தாப்புல சரி பண்ணுவான். ஏன்னா அவளுக்கு கண்ணு தெரியாது, அவளுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸ் இருக்க கூடாது, அதுக்கு ஏத்தாப்புல இவன் வீட்டையும் செட் பண்ணுவான். செட் பண்ணதுக்கப்புறம் கதாநாயகி இதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு கதாநாயகியை ரூம்ல வச்சு முதல் தடவை இவங்க ரெண்டு பேரும் பெட்ரூம் வச்சு கிஸ் பண்ணிக்கிடுவாங்க. இதுக்கப்புறம் கதாநாயகி இது மேல இவனுக்கு பொறுப்பு அதிகமானால மறுபடியும் பாக்ஸிங் மேட்ச்ல போயிட்டு நிறைய மேட்ச்ல கலந்துக்கிட்டு நிறைய மேட்ச்ல இவன் வெற்றி பெற்று அதுல வர காசெல்லாம் கதாநாயகிட்ட கொடுத்துட்டு இருப்பான். இந்த டைம் இவங்கிட்ட மேட்ச்ல ஒன்னு லாண்டு வெளியே வரும்போது இவனோட மாஸ்டர்ட்ட இவன் கிட்ட ஏற்கனவே ஒரு பெரிய பிராக்டிஸ் மேன் இருந்தான்னு சொல்லுமா. அவ இவனை பார்த்து என்ன சொல்லுவானா, இன்னும் இந்த மாஸ்டர் கூட இருந்தே நீ என்னதான் செலவு பண்ண போற, என் கூட வா, இதை விட நான் அதிக பணத்தை உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இப்போதைக்கு இந்த பணமே போதும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி அவனை அந்த இடத்துல இருந்து அனுப்பி வச்சிருவாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ வீட்டுக்கு வந்தோம்னா ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு பாக்ஸிங் பண்ணிட்டு வந்து கண்டிப்பா உடம்பெல்லாம் வலிக்கும், ஹீரோ நான் உனக்கு மசாஜ் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மசாஜ் கத்துருப்பாங்க. அதை வந்து கதாநாயகி செஞ்சு கொடுப்பாங்க. செஞ்சு விடும்போது கதாநாயகி இன்னொரு கேள்வி என்ன கேட்பானா, உனக்கு பிறக்கும் போதுல இருந்து கண்ணு தெரியல, இல்ல எப்படி உனக்கு இந்த பார்வை போச்சு அப்படிங்கிற விஷயத்தை கேட்கும்போது என்னோட கிராஜுவேஷன் வரைக்கும் எனக்கு நல்லா தான் கண்ணு தெரிஞ்சு, எங்க அப்பா அம்மாவோட நான் ஒரு நாள் கார்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு மாடியில இருந்து ஒருத்தர் தீ பிடிச்சி கீழே விழுறதை நான் பார்த்தேன். அப்போ எங்க இருந்தோ வந்த வண்டி என் மேல மோதி என்னோட அப்பா அம்மா அந்த இடத்துல இறந்துட்டேன், என்னோட கண்ணும் போயிடுச்சுன்னு சொல்லும்போது அப்பதான் கதாநாயகனுக்கு ஒரு விஷயம் புரியும். இவன் ஒரு இடத்துல கலெக்ஷன் பண்ண போன இடத்துல ஒருத்தர் இவன் கண்ணு முன்னாடி தீ பிடிச்சி குதிச்சாருன்னு வந்துமா, அதை பார்த்து தான் கதாநாயகிக்கு அந்த இடத்துல கண்டுபிடிக்க. அதாவது நம்மளாலதான் இவளுக்கு கண்ணையும் போயிருக்கு, இவளோட அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்ச கதாநாயகன் ரொம்பவே குற்ற உணர்ச்சி ஆயிடுவான். இதுக்கப்புறம் இவ கண்ணை எப்படியாவது திருப்பி கொண்டு வரணும்னு சொல்லி அவன் டாக்டர் போய் கேட்கும்போது டாக்டர் என்ன சொல்லுவானா, இப்போ உங்களுக்கு 90% கண் பார்வையில பிரச்சனை இருக்கு, பட் 10% பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஆபரேஷன் பண்ணா கண்டிப்பா உங்களோட கண்ணை வந்து சரி பண்ணிடலாம், பட் அதுக்கு கொஞ்சம் அதிக செலவாகணும்னா எவ்வளவு செலவானாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கதாநாயகன் என்ன பண்ணுவானா, கதாநாயகிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லுவான். அதாவது உனக்கு ஆபரேஷன் பண்ணா கண்ணு சரியாயிருமா, அதுக்கு தேவையான பணத்தை நான் ரெடி பண்ணிட்டேன், உனக்கு நான் கண்ணு கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இதுவே நல்லா தான் இருக்கு, எனக்கு இந்த மாதிரி எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு என்ன பார்க்கணும்னு ஆசை இல்லையா, நமக்கு நாளைக்கு பிறக்க போற குழந்தைங்களை பார்க்கணும், உனக்கு எந்த ஆசையும் இல்லையா அப்படின்னு சரி ஓகே இதுக்கு நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கதாநாயகன் ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு இவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஏற்கனவே இவனை பாக்ஸிங்ல அதிக பணம் சம்பாதிங்க என் கூட வந்துட்டு கூட்டான், அவனை போய் பார்ல வச்சு மீட் பண்ணுவான். மீட் பண்ணி அவன்கிட்ட எனக்கு கொஞ்சம் அதிகமா பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன சொல்லுவானா, உன் நிலைமை எனக்கு புரியுது, பட் இந்த பாக்ஸிங்ல சில விஷயங்கள் இருக்கு, அதாவது என்னன்னா நீ சாகர வரைக்கும் ஃபைட் பண்ணணும், ஸோ ஒன்னு நீ அவனை கொல்லணும், அப்படி இல்லை அவன் ஒன்ன கொல்லணும், இல்லாட்டி இந்த மேட்ச் முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுவான். அதே நேரத்தில் இவன் அவனோட மேனேஜர், அதாவது அவனுக்கு பணம் போட்டு ஒருத்தன் விளாட வைக்க அவன்கிட்ட கூட்டு போகும்போது அவன் என்ன சொல்லுவானா, உனக்கு ரிலேஷன்ஷிப் அதாவது ஒய்ஃப் ஏதாவது இருக்கு அப்படிங்கிற மாதிரி, எனக்கு ஒய்ஃப் இல்ல பட் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, இந்த போனை பிடிச்சிக்கோ, ஒருவேளை நீ நாளைக்கு நம்ம மேட்ச் நடக்கும்போது போலீஸ் உன்னை பிடிச்சிச்சுன்னா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், உன்னை போலீஸ் வந்து எங்களால் காப்பாற்ற முடியாது, உனக்கு நீ எவ்வளவு பணம் கேட்கியோ அந்த பணத்தை இப்பவே நாங்க தரோம்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பணத்தை கொடுக்கும். கதாநாயகன் என்ன பண்ணுவான், அந்த பணத்தை எல்லாத்தையும் எடுத்து போய் கதாநாயகியோட ஆபரேஷன் எல்லாம் சரி பண்ணுவான். சரி பண்ணதுக்கப்புறம் மிச்ச பணத்தை என்ன சொல்லுவானா, இவனுக்கு ஒரு அண்ணன் மாதிரி ஒருத்தர் இருப்பாரு, அதாவது இவனுக்கு மாஸ்டர் கிட்ட எல்லாமே சொல்லி சப்போர்ட் பண்றான். அவர்கிட்ட என்ன சொல்லுவானா, அவரோட பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்துட்டு உங்க பணத்துக்கு உங்க பேங்க்ல தான் மிச்ச பணங்கள் வரும், இதை எல்லாத்தையும் வச்சு அவளோட ஆபரேஷனுக்கு நீங்க பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கோங்கன்னு சொன்னோன்னே சரி நான் பாத்துக்கிறேன், கண்டிப்பா நீ இந்த மேட்ச் போய் விளாடணும் அப்படின்னா இதை விளாண்டாதான் அவளோட கண்ணு வரும், என்னால அவள் கண்ணு போயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், இப்போ நான் அதை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கதாநாயகன் போய் அந்த பாக்ஸிங் மேட்ச் விளாடுவான். இவன் பழைய மாதிரி விளாடுற பாக்ஸிங் மேட்ச் மாதிரி இருக்காதுங்க, ரொம்பவே டஃபா இருக்கும். ஏன் இதுலயே கதாநாயகன் பயங்கரமான அடியும். பட் என்ன கதாநாயகன் கடைசி நேரத்தில் அவனை அடிச்சு தோக்கடிச்சிடும். தோக்கடிச்ச முடிச்சோன்னே இவங்க கிட்ட அவன் நடத்தின ஒருத்தர் அவர் என்ன நினைப்பானா, கதாநாயகன் இதுல தோத்துருவான்னு நினைச்சா அவர் பெட்டி கட்டிப்பார். பட் கதாநாயகன் ஜெயிச்சனால இதுல அவருக்கு கொஞ்சம் ஃபெயிலியர். உடனே இவர் என்ன சொன்னா, கதாநாயகன் ஒரு டைமண்ட் பாக்ஸை கொடுத்து இதை நான் சொல்ற இடத்துல நீ கொடுத்து நீ கேட்ட பணம் எல்லாம் இதுல இருக்கு, இதை கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகன் பேக்கை கொடுத்து இந்த டைமண்ட் பாக்ஸையும் கொடுத்தாரு. இதை கொண்டு போய் கதாநாயகன் ஒருத்தர் கிட்ட ஒப்படைக்கும் போது அவங்க ஆளுங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா கதாநாயகன் அந்த இடத்துல குத்தி போட்டுருவாங்க. கதாநாயகன் குத்தி போடும்போது கதாநாயகன் உயிருக்கு போராட்டும் போது அங்க கதாநாயகிக்கு ஆபரேஷன் ஆகி கதாநாயகி கண்ணு தெரியும். அவ கதாநாயகனை தேடிட்டு இருப்பா. இதுக்கப்புறம் இது சில மாதங்களுக்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி காட்டணும். கதாநாயகி ஒரு ஷாப் வைக்கணும்னு ஆசை இருக்குங்க. அந்த ஷாப்புக்கு தேவையான காசை தான் கதாநாயகன் வந்து அவன் அண்ணன் கிட்ட கொடுத்துருப்பான். அந்த அண்ணன் வந்து கதாநாயகிட்ட அந்த காசெல்லாம் கொடுத்து இது உன்னோட ஆசைக்கு அவன் நிறைவேற்ற சொன்னமான்னு சொல்லிட்டு அவங்களும் போயிருப்பாங்க. இப்ப கதாநாயகி அந்த ஷாப்பை வச்சுட்டு கதாநாயகனையும் ஒரு பக்கம் வந்து இவ தேடிட்டே இருப்பா. தேடிட்டே இருக்கும்போது ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் வயசானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அந்த ஹாஸ்பிட்டலை நம்ம கதாநாயகனுக்கு குத்துப்பட்டு ஒரு கால் போய் இவன் படுத்து கிடப்பான். அப்ப கதாநாயகிட்ட இவன் யாருங்கிற விஷயத்தை இவன் சொல்ல மாட்டான். கதாநாயகி ஏதோ ஒரு பேஷண்ட் நினைச்சு அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போயிருவாங்க. போனதுக்கு அப்புறம் கதாநாயகி ஒரு ஷாப் வச்சிருக்கான்னு சொல்லுமா. அந்த ஷாப்ல போய் ஒரு பொருளை மட்டும் இவன் வாங்கிட்டு வெளியே வரும்போது கதாநாயகிக்கு இவன் ஒரு கிஃப்டா ஒரு லேப்ரடார் டாக் கொடுத்தான்னு சொல்லுமா. அந்த லேப்ரடார் டாக் இவனை பாத்துரும். பார்த்தோன்னா அது இவன் மேல வந்து உழுது இவன் கிட்ட லாடும். உடனே இதை கதாநாயகி பார்த்துட்டு என்ன சொன்னா, இது யாருன்னு தெரியாம உங்ககிட்ட மட்டும் தான் இப்படி அட்டாச் ஆயிட்டு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகி திருப்பி அவளோட ஷாப்புக்கு வந்து அந்த டாக்கை கூட்டு போகும்போது கடையில இருந்து ஒரு பொருளை அவன் வாங்கிட்டு போனது அது இவங்களோட மெமரபிள் கிஃப்டா இருக்கும். அந்த பொருளை வாங்கிட்டு போனது இவன் பார்த்தோன்னே நாய் குலைச்சது இவ கண்டுபிடிச்சோம். அதாவது அதுதான் நம்ம தேடிட்டு இருந்தா நம்மளோட காதலன், அதாவது கணவன் சொல்லிட்டு திருப்பி அவளை வந்து தேடி வருவா. தேடி வரும்போது அவன் அந்த இடத்துல இருக்க மாட்டான். அதுக்கப்புறம் அவனை ரொம்ப நேரமா இவ தேடி எங்க கொண்டு போனா இவங்க எப்பவுமே ஒரு குளத்துக்கிட்ட உட்காந்து தான் பேசிட்டு இருப்பான். அந்த குளத்துக்கிட்ட வந்து நம்ம ஹீரோ உட்காந்து குளத்தை பார்த்துட்டு இருப்பான். பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி போயிட்டு ஹீரோயின் என்ன சொல்லுவானா, இப்ப கூட நீ என்கிட்ட பேச மாட்டியா? என்னோட முகத்தை நீ பாத்துருக்க, உன்னோட முகத்தை நான் பார்க்கணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டேன், பட் நீ இப்ப என்னை விட்டுட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகி பேசும்போது கதாநாயகன் திரும்பும்போது அவன் கையில வந்து நிக்க முடியாம ஒரு சின்ன ஸ்டூல் மாதிரி உன கையில வச்சிருப்பான். அதை பார்த்துட்டு கதாநாயகி ரொம்ப அழுதுட்டு அவனை கெட்டி பிடிச்சி இனிமே என்னை விட்டு போயிடாத, எனக்கு எல்லாமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதாநாயகனை முத்த கொடுத்து இவங்க ரெண்டு பேரும் சேரதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படம் உண்மையை சொன்னா மிகவும் ரொம்ப அழகான ஒரு பெஸ்ட் லவ் ஸ்டோரி திரைப்படம்னு இந்த திரைப்படத்தை சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நீங்க இந்த திரைப்படத்தை பார்க்கலாம், கண்டிப்பா போயிருங்க பாருங்க. இந்த திரைப்படம் தமிழ்லேயே அவைலபிளா இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். ஒருவேளை நான் சொன்ன விஷயம் பிடிக்கலாம்னு சரி புரியுது, நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் மாத்திக்க முயற்சி பண்றேன். Thank you my all friends.